மூன்றாவதாக தேவதோசனம் சங்கீதம் 51:17 வசனம். தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நருங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் தாவீது அவர்கள் பாடின சங்கீதம். இதில் அவர் சொல்லும்போது கர்த்தர் புறக்கணிக்காத இது பார்த்தீங்களா? இப்போ வந்து ஒருத்தர் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், சில ப்ரேயர் ஏற்றுக்கொள்ளப்படும், சில ப்ரேயர் தள்ளப்படும். ஆனால் நம்மளோட ஆவியில் உண்மையிலே ஒரு நொறுக்கதலோடு ஒரு ஒரு நொறுக்கி ஒரு ஒரு உண்மையே இல்லை அப்படிங்கிற டோட்டல் சரண்டர் ஆகணும்னா அந்த ஜெபம் அந்த பலி கர்த்தருக்கு பிரியம். எந்த ஒரு ஜெபத்துலையுமே நம்ம டெய்லி ப்ரேயர் பண்ணுவோம், இல்லை சர்ச்சுக்கெல்லாம் போவோம், பண்ணுவோம். ஆனால் சில விஷயங்கள் ப்ரேயர் பண்ணுவோம், சில காரியங்கள் நடக்கும், சில காரியம் நடக்காத மாதிரி ஆகிட்டு இருக்கும். ஆனால் கர்த்தர் அதை ஜெபத்தை ஏற்றுக்கொண்டாரானா அது கர்த்தர் காலத்தில் இருக்குது. சில ஏற்றுக்கொள்ளப்படலாம், சில ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கலாம். ஆனால் எந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படும்னா, சிலவங்க ஒரு நியூஸ், ஏதோ ஒரு நியூஸ் வந்தோடனே ஏதோ ஒரு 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 இதுக்கு வரும்போது அவங்க இருதயம் அப்படி உடஞ்சிரும். அந்த இருதயமானது அப்படி நொறுங்குன்றோம். இருதயம் டோட்டல் சரண்டர் ஆயிடுவாங்க. நான் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு டோட்டலி சரண்டர் ஆயிடுவாங்க. அவங்க ஆவி உடஞ்சி போயிடும். ஆவியானது அந்த ஆவி முறிஞ்சு போகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு சுச்சுவேஷனில் ஆண்டவரேன்னு கேட்பான் தெரியுமா? அந்த டைமில் உள்ள இருதயத்தை கர்த்தர் புறக்கணியார். அதை கர்த்தர் தள்ளியே விட மாட்டார். ஸோ இந்த வேலையில் நம்ம அப்படி நம்ம வேலையில் நம்ம யாராவது புறக்கணிக்கப்பட்டு அது ஏதாவது ஒரு காரியத்தில் தாழ்த்த போது ஒரு பிரச்சனையில் ஆவி நொறுங்கி இருப்பாங்க. சாப்பிட மனசு இருக்காது, தண்ணி குடிக்க மனசு இருக்காது, ஏதோ வாழ்க்கைன்னு நெருக்கத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருப்பீங்கன்னா இன்னைக்கு கர்த்தரை நோக்கி பாருங்க, உங்கள் ஜெபம் கண்டிப்பாக கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். உங்கள் இருதயத்தின் அந்த இருதயத்தை கர்த்தர் புறக்கணிக்க மாட்டான்னு இருக்குது. அப்போ நீங்கள் அந்த ஜெபத்தை ஆண்டவரே உண்மையாக அவரை நோக்கி பாருங்கள். அந்த வேகம் அந்த இது வரும்போது அது மனுஷன் முன்பாகவோ வேறு எந்த ஒரு காரியத்துக்கு முன்பாக போனாலும் அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த வியாகுலம், அந்த ஒரு நொறுக்கப்பட்ட இருதயத்தோடு நீ கர்த்தர் நேரம் அந்த இருதயத்தை திருப்புனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக அந்த காரியமும் ஜெயமும் கிடையாகும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையும் செம்மையாகும், பூமியிலையும் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம், அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.